உறவுகளுக்கு இனியதொரு வணக்கம். நான் உங்கள் நண்பன் சரவணன், TNPSC. So இந்த TNPSCக்கு வந்துட்டு குரூப் ஃபோர்த்துக்கான சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன், ஸோ அந்த அழைப்புக்கான அனைத்து ப்ராசஸும் இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ நீங்கள் உங்களுடைய எப்போ உங்களுக்கு அழைப்பு கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. உங்களுக்கான கவுன்சிலிங் எப்போங்கிறதெல்லாம் தெரிஞ்சு நீங்கள் அதற்கு தகுந்த போல் உங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்கள். அதே போல் குரூப் 1, ஸோ இதற்கான கால் டிக்கெட்டும் வந்துட்டு ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அதையும் நீங்கள் டவுன்லோடு பண்ணி எடுத்துருவீங்க. Right, okay. So அது உங்களுக்கு எப்படியாக எடுக்கணும் என்ன அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, நான் அதற்கு உங்களுக்கு விளக்கம் கொடுக்குறேன். இப்போ என்ன அப்படின்னா, ஏன்னா பொதுவாகவே வந்துட்டு நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு சடங்கு போல் ஒரு விடயம் இருக்குது. ஆனுவல் பிளானர் அது வெளியிடுறதா அப்படின்னு உங்களுக்கு தோணலாம். எல்லாருமே என்னென்னா இந்த TNPSC தேர்வை தான் வந்துட்டு முதன்மையாக நினைக்கக்கூடியது. இந்த UPSC தேர்வோ, ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷனோ, இல்லை பேங்கிங்கோ, ரயில்வேயோ, ஸோ இதெல்லாம் வந்துட்டு நமக்கு பெரிய விடயமாக தெரியாது. இன்னொன்று பார்த்திங்கன்னா, இந்த TNPSC exam அதை விட மேன்மையானது தான் UPSC exam and staff selection commission தேர்வுலாம். So இந்த ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷனுக்கு தயாராகக்கூடியவங்க இந்த TNPSC எக்ஸாமையும் தயாராக முடியும். ரைட்டுங்களா? இதில் ஒரே ஒரு விடயம், கம்பல்சரி தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட் இருக்குது. ரைட்டுங்களா? இந்த UPSC எக்ஸாம்லாம் பார்த்திங்கன்னா IAS, IPS அந்த ரேங்கில் முதன்மையான ரேங்கில் இருக்கக்கூடியவங்க. ஆனால் அதே TNPSC எக்ஸாமில் நீங்கள் குரூப் 1 எக்ஸாம், இப்போ நீங்கள் குரூப் 2 எக்ஸாம் எழுதுறீங்க இல்லையா? ஸோ இதில் நீங்கள் பணிக்கு சேர்ந்தீங்கன்னா நீங்கள் அந்த IAS லெவலை எடுக்கிறதுக்கு உங்களுக்கு குறைஞ்சது ஒரு 10 வருஷம் சர்வீஸ் இருந்தால்தான் நீங்கள் அந்த இடத்துக்கு போக முடியும். ஆனால் அதே நீங்கள் UPSC exam எழுதுனீங்கன்னா ஸோ அப்படியாக இல்லை. ஸோ நீங்கள் டேரெக்டாகவே IAS, IPS நீங்கள் முக்கியமான டேரெக்டாக போயிடலாம். ஸோ அதற்கு உங்களை தயார்படுத்திக்கணும் அப்படிங்கிறத இந்த பதிவு மூலமாக உங்களை நான் வந்துட்டு வலியுறுத்திக்கிறேன். 2026இல், ஏன்னா டிசம்பர் வந்துருச்சு இல்லையா, இப்போ ஜனவரி, ஸோ 2026க்கான ஆனுவல் பிளானர் ஸோ வெளியிட்டிருக்காங்க. இது எப்போதுமே ஒவ்வொரு ஆண்டும் செய்யக்கூடிய ஒரு விடயம். ஸோ இதற்கு எந்தெந்த போஸ்டிங் இருக்குது, என்ன நோட்டிஃபிகேஷன், அது எப்போ வந்துட்டு அந்த நோட்டிஃபிகேஷன் வரும், அது தேர்வு எப்போ, அதற்கான வேக்கன்சி எவ்வளவு, இப்படியான இந்த தகவல்லாம் இருக்கும் இல்லையா? ஸோ அப்படியாக இந்த 3/12/2025 இந்த ஆனுவல் பிளானர் வந்துட்டு TNPSCயில் வெளியிட்டிருக்காங்க. ஸோ அப்படி வெளியிடப்பட்டதில் பார்த்திங்கன்னா ஒரு 6 விதமான போஸ்டிங்குக்கான ஆனுவல் பிளானர் இருக்குது. ஃபஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா combined technical services examination நான் இன்டர்வியூ போஸ்ட்டுக்கு வந்துட்டு இதற்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா 20/5/2026 நோட்டிஃபிகேஷனும் எக்ஸாம் வந்து பார்த்திங்கன்னா 3/8/2026. So number of days of examination 7, ரைட்டுங்களா? அதே போல் பார்த்திங்கன்னா combined civil service examination group 1 இருக்கு இல்லையா? ஸோ இதற்கு இந்த குரூப் 1க்கு வந்துட்டு இப்போ 2025க்கான அதுக்கான கால் டிக்கெட் வந்துட்டு இப்போ ரிலீஸ் பண்ணிட்டாங்க, ரைட்டுங்களா? ஸோ இதற்கான நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு 23/6/2026லையும் எக்ஸாமினேஷன் வந்து பார்த்திங்கன்னா 6/9/2026. நம்பர் ஆஃப் டேஸ் எக்ஸாமினேஷன் ஒரு நாள் தான் இது நடக்கும், ரைட்டுங்களா? அடுத்து வந்து combined technical service examination diploma and IIT லெவலில் 7/7/2026 இதற்கான நோட்டிஃபிகேஷனும் 20/9/2026 இதற்கான எக்ஸாமினேஷன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதற்கு வந்துட்டு 7 நாள் number of days of examination, ரைட்டுங்களா? அடுத்து combined civil service examination 2 group 2 2 and 2N இருக்கு இல்லையா? இது பொதுவாக படித்த பட்டதாரிகள் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு எக்ஸாமினேஷன். இது வந்து பார்த்திங்கன்னா 11/8/2026 இதற்கான நோட்டிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. எக்ஸாம் வந்து பார்த்திங்கன்னா 25/10/2026ன்னு சொல்லியிருக்கிறாங்க. Number of days of examination ஒரு நாள் தான், ரைட்டுங்களா? அடுத்து ஐந்தாவது combined technical service examination interview post வந்துட்டு 31/8/2026 நோட்டிஃபிகேஷனும் 14/11/2026 எக்ஸாமினேஷன் சொல்லியிருக்காங்க. Number of days of examination 4 அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அடுத்து எல்லோருமே எதிர்நோக்கி காத்திருக்கக்கூடியது combined civil service examination 4th group 4 service இருக்கு இல்லையா? இது வந்துட்டு 6/10/2026 இதற்கான நோட்டிஃபிகேஷனும் 20/12/2026, கிட்டத்தட்ட ஒரு வருஷம், ரைட்டுங்களா? ஸோ இதற்கான எக்ஸாமினேஷன் சொல்லியிருக்கிறாங்க. So number of days of examination 1 அப்படிங்கிறது. இதில் என்ன போஸ்டிங் எவ்வளவு வேக்கன்சி அப்படின்லாம் எதுவுமே சொல்லலையே அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்களிடத்துல இருக்கலாம். அதாவது அந்த நேரத்தில் எவ்வளவு வேக்கன்சி வருதோ அதனை பொறுத்து வேக்கன்சி அறிவிப்பு வரும் அப்படிங்கிறதான் சொல்லப்பட்டிருக்குது. ஸோ இது வந்துட்டு ஒரு டென்டேட்டிவ் ஆனுவல் பிளானர் தான், ரைட்டுங்களா? ஸோ இதுக்கு தகுந்த மாதிரி இந்த எக்ஸாமினேஷன் வரலாம், அது சூழல். ஸோ இந்த தேர்வுகள், இந்த 5-6 விதமான தேர்வுக்கான ஒரு பிளான் வந்துட்டு இப்போ வெளியிட்டிருக்காங்க. ஸோ இது போக வேறு எதுவும் தேர்வு இருந்துச்சுன்னா இந்த TNPSC நடத்தக்கூடிய தேர்வுகள் அதையும் வந்துட்டு வருங்காலங்களில் ஆட் பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, ரைட்டுங்களா? ஸோ வேக்கன்சி எவ்வளவு அப்படிங்கிற ஒரு தகவல் மட்டும்தான் இதில் சொல்லப்படாத ஒரு விடயமாக இதில் இருக்குது உறவுகளே. மேலும் பதிவுகளுக்கு நம் சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்தடுத்து TNPSCயில் என்ன அப்டேட்டு அப்படிங்கிறத தொடர்ந்து பார்ப்பதற்கு நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க உறவுகளே. மீண்டும் ஒரு நல்லதொரு வாய்ப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.